It's about சினிமாவில் இன்னும் இப்படி நம்ம நேஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் 5ஓட இந்த வாரத்தோட second promo and third promo வந்து ரிலீஸ் பண்ணிக்காங்க. இந்த ப்ரோமோவில் என்ன விஷயம் காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாவது ப்ரோமோவில் வந்து இந்த வாரம் வந்து எல்லாருமே அரசியல் கெட்டப்பில் வந்து இருக்காங்க. ஸோ இந்த வாரம் வந்து ரெண்டு அணியாக வந்து பிரிய போகிறாங்க. இது வரைக்கும் வந்து சிக்னேச்சர் டிஷ்ஷஸ் அப்படின்னு சொல்லிட்டு Chef Damu ஆகட்டும், அதுக்கப்புறம் Madhampatty Rangaraj ஆகட்டும், இவங்களுக்குன்னு சிக்னேச்சர் டிஷ்ஷஸ் அப்படின்னு சொல்லி நிறையா வந்து ஆல்ரெடி வந்து அவங்க சமைச்சிருப்பாங்கல்ல. ஸோ அந்த டிஷ்ஷஸை வந்து பார்த்திங்கன்னா குக்குகள் எல்லாமே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு இப்போ 9 குக்குகளும் வந்து சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா டீமை வந்து பிரிக்கணும். ஸோ யார் சைடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தாமு சைடு போகிறவங்க தாமு அவர்கள் சமைச்ச சிக்னேச்சர் டிஷ்ஷை ஏதாவது ஒன்று தருவாங்க. அதை வந்து அவங்க அப்படியே வந்து எக்ஸாக்டாக ரிப்ளிகேட் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து டாஸ்க்கு. அந்த வகையில் இப்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து மாதம்பட்டி அவர்கள் சைடில் வந்து 5 பேர், அக்ஷய் கமல், அதுக்கப்புறம் வசந்த் வசி, அதுக்கப்புறம் நம்ம விடிவி கணேஷ் அவர்கள், அதுக்கப்புறம் இர்ஃபான் அண்ட் பிரியங்கா, இவங்க 5 பேரும் வந்து மாதம்பட்டி அவர்களை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 4 பேர் வந்து பார்த்திங்கன்னா Chef Damu அவர்களை, திவ்யா துரைசாமி, ஷாலின் ஜோயா, அதுக்கப்புறம் பூஜா, அதுக்கப்புறமா வந்து சுஜிதா, இவங்க 4 பேரும் வந்து நம்ம தாமு அவர்களை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் வந்து நல்லா குக் பண்ணி வின் பண்ணுறா அப்படிங்கிறத நாளைக்கு வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து தேர்ட் ப்ரோமோவில் வந்து என்ன விஷயம் காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம விடிவி கணேஷ் அண்ட் குரேஷி இவங்க 2 பேரும் பேராக இருக்காங்க போல். ஸோ இவங்க 2 பேரும் வந்து சமைச்சதை வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்காக கூப்பிடுறாங்க. அப்போ வந்து பயங்கர கூலாக டான்ஸ் ஆடிட்டே வந்து நம்ம விடிவி கணேஷ் வராரு. ஸோ விடிவி கணேஷ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஜாலியாக அப்படியே அவருக்கு சமைக்க தெரியுமா இல்லையான்னு கூட தெரியல. பட் ஆனால் அவர் ஏதோ ஒன்று சமைச்சிடுறாரு, அது வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. லாஸ்ட் வீக்கே வந்து நல்ல கமெண்ட்ஸ் வாங்கினாங்க. இந்த வாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா Chef Damu சார் வந்து கேட்குறாங்க, கல்லை எவ்வளோ போட்டிங்க, இது எவ்வளோ போட்டிங்க, அது எவ்வளோ போட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்கிறதுக்கே வந்து திணறாரு. பட் டேஸ்ட் வைஸ் வந்து செமையாக பண்ணிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே வந்து அவர் பயங்கரமாக வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்ததெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோமோ 3ல் வந்து காட்டினாங்க. ஸோ இதுதான் வந்து 2 ப்ரோமோலையும் வந்து நடந்த விஷயம். ஸோ நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நாளைக்கு எபிசோட் வந்த உடனே அப்டேட் உங்களுக்கு எல்லாருக்கும் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.